உதயநிதியை முன்னிறுத்தும் திமுக, அதற்கு ஒத்தூதும் எடப்பாடி பழனிசாமி. கடுமையான விமர்சனத்தை உதயநிதி ஸ்டாலின் மீது எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு வரார். குறிப்பா சொல்ல போனோம்னா, காலில் செருப்பு கூட இல்லை தெரியுமா என்று ஆதங்கப்பட்டிருக்கின்றார். ஆட்சி கட்டில உட்கார்ந்திருப்பது நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். ஆட்சியில தவறுகள் இருந்தா முதலமைச்சர்கிட்ட தான் கேள்வி கேட்கணும். என்னதான் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் இருந்தாலும் ஆட்சி அதிகாரங்களுக்கு நிர்வாகத்துக்கு முதலமைச்சர் தான் முழுக்க முழுக்க பொறுப்பே அன்றி அமைச்சர்கள் கூட கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரை நோக்கி விமர்சனம் வைக்காம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நோக்கி தொடர்ச்சியா ஆவேசமாக விமர்சனங்களை வச்சுட்டு வர்றார். அப்போ உதயநிதி ஸ்டாலின் தான் அடுத்த தலைவர் திமுகவுக்கு, 2026ல அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு திமுக முன்னிறுத்துகின்ற இந்த தருணத்துல நீங்க உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வாங்க, அவங்கள ப்ரொமோட் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்ற போர்வில எடப்பாடி பழனிசாமி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய சண்டை தான் இன்னைக்கு பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆட்சி ரெண்டுமே நிர்வகித்து வருவதாக நாம் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அரசியல் விமர்சகர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆட்சி ரெண்டுமே முதல்வர் நிர்வகிக்கவில்லை. ஆட்சி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான துறையை நம்ம முதல்வர் அவர்கள் நிர்வகிக்கின்றார், இல்லைன்னு சொல்லல. நிர்வாக ரீதியாக எடுக்கப்படுகின்ற முக்கிய முடிவுகள் முதல்வர் தான் எடுக்கிறார். ஆனா ஆட்சி நிர்வாகத்தினுடைய பெரும்பான்மையான பகுதி உதயநிதி ஸ்டாலின் கிட்ட தான் இருக்கிறது. ஆனா கட்சி முழுமையாக உதயநிதி ஸ்டாலின் கிட்ட போயாச்சு. கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்துங்க அப்படின்னு சொன்னதுல இருந்தே முதல்வரை பொறுத்த வரைக்கும் கட்சிக்குள்ள இரண்டு தலைமை இருக்கக்கூடாது, இரண்டு தலைமை இருந்தாலே குழப்பம் ஏற்படும். அதனால ஒண்ணு நான் சொல்றதை கேட்டு செயல்படுங்க, இல்லையா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றதை கேட்டு செயல்படுங்க, யார் சொல்றதை கேட்டு செயல்பட போறீங்க முதல்ல முடிவு எடுத்துக்கங்க அப்படின்னு கட்சி நிர்வாகி கிட்ட சொல்லிட்டாரு முதல்வர். உடனடியாக கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரோ அதை கேட்டு நாங்க செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எந்த ஒரு தடையும் இல்லை. திமுக தலைமை இரட்டை தலைமை அல்ல, ஒற்றை தலைமை தான். முதல்வர் சொல்வதா உதயநிதி சொல்வதா என்பதெல்லாம் கிடையாது. இனி உதயநிதி சொல்வதுதான் அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் எடுத்த முடிவின் காரணமாக தன் மகனுக்காக தன்னுடைய தலைவர் பதவியை விட்டுக் கொடுத்திருக்கின்றார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வேக வேகமாக வேட்பாளர் தேர்வையும் நடத்தி முடிச்சிருக்கிறாரு. பெரும்பான்மையாக இளையோர்களுக்கான வாய்ப்பை தான் தரப்போகின்றார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எத்தனை தொகுதிகள் கேட்கின்றன, எந்தெந்த தொகுதிகள் கேட்கின்றன என்பதையெல்லாம் முடிவு செய்துவிட்ட பிறகு வேட்பாளர் பட்டியல் எல்லா கட்சிகளுக்கும் முன்பாகவே நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் வெளிவிட போறாராம். இது நமக்கு வேணா தேவையில்லாத செய்தியா இருக்கலாம், இல்ல தெரியாம செய்தியா இருக்கலாம். ஆனால் நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாகவே தெரிந்து போய்விட்டது.
தலைவர் பதவி கைமாறினது மட்டும் கிடையாது, முதல்வர் பதவியும் 2026க்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் கிட்ட தான் போக போகுது. தேர்தலே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தி தான் திமுக சந்திக்க போகிறது. முதல்வர் வேட்பாளர் என்று தெளிவாகவே உதயநிதி ஸ்டாலினை சொல்லித்தான் வாக்கு கேட்க போறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உறுதியாகி போய்விட்டது. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் உயர்மட்ட நிலையில் இருந்து கொண்டு கட்சிக்கு ஆலோசனை வழங்கினா போதும் அப்படின்னு அவங்க குடும்பத்தினர் வந்து உடல்நிலையை காரணம் காட்டி முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலின் கிட்டேயே கட்சி மற்றும் ஆட்சி பொறுப்பை 2026க்கு பிறகு கொடுக்க சொல்லி வற்புறுத்துகின்றார்கள். அதனால 2026 தேர்தல் உதயநிதி ஸ்டாலினா அல்லது எடப்பாடி பழனிசாமியா அப்படிதான் போக போகுதுங்க. அது இப்போதே அரசியல் களத்துல பிரதிபலிக்க ஆரம்பித்து விட்டதுங்க. எடப்பாடி பழனிசாமி எப்போதும் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து தன் பேசுகின்ற கூட்டங்கள்ல எதிர்கருத்தை வைப்பார். ஆனா லேட்டஸ்டா விவசாயிகளுடைய பாராட்டு விழா கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் முழுக்க முழுக்க வசைப்பாடினார். என்ன கேட்டாரு? ஏம்பா உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆயிருக்கிறியே, கட்சியில இளைஞரணி செயலாளர் இருக்கிறியே, விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆயிருக்கின்றையே, உனக்கு என்ன தகுதி இருக்குது? உங்க தாத்தா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, அதை தாண்டி உனக்கு ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கிறதா? என்னப்பா இது? உங்க அப்பா நீ தான் 100க்கு 100 மார்க் வாங்கியிருப்பதா சொல்றாங்க, மற்ற அமைச்சர்கள்லாம் ஃபெயில் ஆப்போ? நீ மட்டும்தான் இங்க கட்சியில செயல்படுற, ஆட்சியில செயல்படுறியா? உன்னுடைய செயல்பாடுகள் மட்டும்தான் கட்சியும் ஆட்சியும் தூக்கி நிறுத்துகிறதா? மற்ற அமைச்சர்கள் அத்தனை பேரும் வேஸ்டா? ஒண்ணு அப்பா மகனை பாராட்டுறாரு, இல்ல மகன் அப்பாவா பாராட்டுறீங்க. இப்படி மாற்றி மாற்றி பாராட்டி கொண்டு இருப்பதை தவிர வேற என்ன இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கீங்க? ஏயா தமிழ்நாடு என்ன உங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்டு விட்டதா? எங்க போனாலும் கலைஞருக்கு சிலை திறக்கிறீங்க, அதெல்லாம் கூட இருக்கட்டையா. மக்கள் வரி பணத்துல ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க, ஆனா அந்த திட்டத்துக்கு எதுக்கியா கலைஞர் பேரை வைக்கிறீங்க?
அதற்கு மேலாக கார் பந்தயம், நாட்டுக்கு கார் தேவையா? கார் பந்தயம் தேவையா? இங்க இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு காலுக்கு போட செருப்பு கூட இல்லாத இருக்கிறார். நம்முடைய விவசாயி, நம்முடைய பெண் தொழிலாளர்கள் வெயிலையும் மழையிலையும் இரவென்று பகலென்று பாராம ரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழைக்கின்ற அந்த பெண்களுக்கு காலுக்கு காலணி கூட இல்லாத இருக்கிற நேரத்தில் நூற்றுக்கணக்கான கோடி செலவு செய்து கார் பந்தயம் நடத்த வேணுமா? அதுக்கு தான் நீங்க அரசாங்கம் நடத்துறீங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் வந்து உங்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்துறீங்களா? இதை கேட்டா கோபம் வருது.
இங்க இருக்கின்ற விவசாயிகளுக்கு காலில் போட்டுக்கிறதுக்கு செருப்பு கூட இல்லை, அப்படி கஷ்டப்படுறாங்க. அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் அற்று போயிருக்குது. சரி, கார் ரேஸ் நடத்தி என்ன லாபத்தை கண்டீங்க? கார் ரேஸ் நடத்துறீங்க, உங்க தாத்தாக்கு செலவு வைக்கிறீங்க, அதெல்லாம் கூட இருக்கட்டும் ஐயா. நீங்க உங்க தாத்தா வந்து தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கிறாரு, 94 வயசு வரைக்கும் தமிழக மக்களுக்காக போராடி இருக்காரு அப்படின்லாம் சொல்றீங்கய்யா. அப்படின்லாம் சொன்னதுக்கு தான் நீங்க நினைவு மண்டபம் கட்டிட்டீங்களே, அப்புறம் என்னத்துக்கு ஊருக்கு ஊரு செலவு வச்சுட்டு இருக்கீங்க?
தொடங்குற திட்டத்துக்கெல்லாம் எதுக்கு பேர் வச்சுட்டு இருக்கீங்க? ஏன் பேனா எழுதுனா கூட பரவாயில்ல, எழுதாத பேனாவை 88 கோடி ரூபாயை செலவழித்து, குறிப்பா மக்கள் வரி பணத்தை செலவழித்து நடு கடல்ல கொண்டு போய் வைக்க போறதா சொல்றீங்களே, ஏன் கலைஞருக்கு சமாதி கட்டியிருக்கீங்களே, அந்த சமாதிக்கு முன்பாக ஒரு 2 கோடி ரூபாயில எழுதாத பேனா வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய 86 கோடிக்கு எழுதுற பேனாவை வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாமே, மாணவர்களுக்கு கொடுக்கலாமே. ஏன் உங்க தாத்தாவை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க மாட்டீங்களா? யோ, உங்க அறக்கட்டளையில பணமே கிடையாதா? உங்க கட்சி அறக்கட்டளையில ஏகப்பட்ட பணம் கிடக்குதுயா. அந்த பணத்தை எடுத்து மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூலகம் கட்டி விடுங்க, அதே மாதிரி பண்பாட்டு கலாச்சார மையங்களை கட்டுங்க, அதே மாதிரி பேனா வையுங்க, அதே மாதிரி உங்களுடைய தாத்தாவுக்கு இன்னொரு சமாதி கூட கட்டுங்கய்யா. ஆனா மக்கள் வரி பணத்தை வீண் பண்ணாதீங்கய்யா. உங்க தாத்தாவுக்கு சிலை வைக்கிறதுக்கும் நினைவு மண்டபம் கட்டுறதுக்கும் பேனா வைக்கிறதுக்கு தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கீங்களாயா? என்னது கலைஞருக்கு வந்து சிலை வைப்பதா இருந்தாலும் சரி, திட்டங்களுக்கு கலைஞர் பெயர் வைப்பதா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் எரியுது? 94 வயது வரைக்கும் தமிழக மக்களுக்காக பாடுபட்டாரு, கைரிக்ஷா ஒழிச்சாரு, கம்ப்யூட்டர் கல்வியை தமிழகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தாரு. இப்படி நவீன தமிழகத்தை உருவாக்கிய கலைஞர் அவர்களுடைய பெயர்ல திட்டத்தை கொண்டு வர்றது என்ன தப்பு? அதே மாதிரி கலைஞர் தமிழகத்தை நவீனமயமாக மாற்றியிருக்கின்றார். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவருக்கு செலவு வைப்பதனால என்ன தப்பா போச்சு? எடப்பாடி பழனிசாமி வேண்டுமானால் பெஞ்சில் ஊர்ந்து போய் ஒருத்தர் காலை பிடிச்சி பதவிக்கு வந்தாரு. அவர் வேண்டுமானால் அந்த பெஞ்சுக்கும் சேருக்கும் சிலை வைக்கட்டும், கரப்பாம்பூச்சி மாதிரி ஊந்து சென்ற எடப்பாடி பழனிசாமி. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்துக்காக உழைத்திருக்கக்கூடிய கலைஞருக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம அவருக்கு செலவைப்போம். எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி என்றால் என்னவென்றே தெரியாது. யாரு முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்களோ அவங்க காலையே வாரின ஒரு நன்றி கெட்ட மனுஷன். அவர் வந்து நன்றியுடன் செயல்படுகின்ற நம்மளை குறை சொல்றது வாடிக்கை தான் வச்சுக்கோங்க. அதுலயும் நம்மளை பார்த்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, விஷ காளான் என்று சொல்றாரு. கரப்பாம்பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துகளுக்கும் நாம விஷ காளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் பெயரா திட்டங்களை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி யோகியமா? ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருக்கிற வரைக்கும் அம்மா உணவகம், அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், அம்மா மடிக்கணினி என்று சொல்லி அம்மா புராணங்களே பாடினாங்களே, அவங்க மட்டும் மக்கள் வரி பணத்துல கொண்டு வருகின்ற இலவச திட்டங்களுக்கெல்லாம் அம்மா பெயர் வைக்கலையா? அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஆரிய அடிமை. நாம சமூக நீதி கொள்கையாலும் திராவிட தலைவர்களாலும் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள். ஆனா ஆரிய அடிமைகளுக்கும் ஆரியர்களுக்கும் நம்மை கண்டால் அவங்களுக்கு பயம் இருக்கத்தானே செய்யும். மக்களால் தூர தூக்கி வீசி எறிந்தவர்களுக்கு வைத்தறிச்சல் இருக்கத்தானே செய்யும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஆரிய அடிமையாம்.
பிஜேபிக்கு இன்னும் அடிமை சேவகம் தான் செஞ்சுட்டு இருக்காங்களாம். ஆனா சீமான் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திமுக தான் பாஜகவுடன் நேரடி கூட்டணி வச்சிருக்குது. ஏன்னா இந்தியாவில் பல இடங்கள்ல பாஜக ரைடு விடுது. ஆனா தமிழகத்துல திமுக அரசாங்கம் செய்யாத ஊழலே கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லியிருப்பாரு, ஏன் சாமிகளா, உங்களுடைய முன்னாள் நிதி அமைச்சரை பொறுத்த வரைக்கும் திமுகவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினும் அவங்க மச்சான் சபரீசனும் ஒரே ஆண்டுல 30,000 கோடி அளவுக்கு கொள்ளையடித்தார்கள் என்று சொன்னாங்களே, இப்படி ஊழல் மலிந்து போய் கிடக்கின்ற இந்த அரசாங்கத்தின் மீது ரெய்டு வரல அப்படின்னா என்ன அர்த்தம்? பாஜகவும் திமுகவும் ரகசிய கூட்டணியில் இருக்கின்றார்கள். இன்னைக்கு மட்டும் பாஜகவை எதிர்த்து பேச சொல்லு, நாளைக்கே ரெய்டு வந்துடும். ஆனா நம்மளை பார்த்து திமுக சொல்லுது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ரெய்டு விட்டாங்கப்பா, மறுநாளே பேட்டி அளிக்கின்றார், நாங்க கூட்டணிக்கு தயார் என்று சொல்லிட்டு. அடுத்த முறை இன்னொரு ரெய்டு விட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அப்படியே பாஜகவில் கரைச்சிடுவாரு. சோ அந்த அளவுக்கு ரைடு மூலமாக பாஜக எடப்பாடி பழனிசாமி மிரட்டி வச்சிருக்குது, அவர் ஆரிய அடிமை அப்படின்னு நம்மளை பேசுறாங்க. ஆனா ரைடு வந்துடக்கூடாது, நம்ம ஊழல் வெளியே வந்துடக்கூடாது, நாம சிறைக்கு போயிடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக தான் பாஜகவுடன் ரகசிய கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கூட பேசினாரு. ஆனா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நாம பாஜகவுடைய அடிமையா இருக்கிறோம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி உணரவே இல்லை. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு கலைஞர் பெயர் வைப்பதனால கோபம். இப்போ உடனடியாக ஜெயலலிதா எம்ஜிஆர் பெயர் வச்சா மகிழ்ச்சி அடைவாரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பார்க்கும்போது அந்த பெயர் வச்சா கூட மகிழ்ச்சி அடைய மாட்டார். காரணம், எடப்பாடி பழனிசாமிக்கு இப்ப யார் பெயர் வச்சா மகிழ்ச்சியா இருப்பார் தெரியுமா அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிடுகின்ற பொழுது, அமித்ஷா மோடி பெயர் வச்சாதான் மகிழ்ச்சியா இருப்பார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்றாரு. சோ அதிமுக இன்னும் பாஜகவுடன் மறைமுக கூட்டணியில் இருக்குது என்பது திமுகவுடைய வாதம். ஆனா அரசியலை கூர்ந்து பாக்குறவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும் தான் கூட்டணி இருக்குது, அது மறைமுகமா இல்ல நேரடியாக இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை விடவா திமுக குறைவான ஊழல் பண்ணிருக்குது? ஜார்க்கண்ட் முதலமைச்சரை விடவா குறைவான ஊழல் பண்ணிருக்கு திமுக? அப்புறம் ஏன் ரைடு வரல? அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, பாஜகவுடைய முதலமைச்சர்களையே வந்து பாத்தீங்கன்னா நான் மோடி அவர்கள் சந்திக்க மாட்டாரு. ஆனா தமிழகத்திலிருந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் போய் மோடியை சந்திக்க முடிகிறது. எப்படி? காலையில அப்பா சந்திக்கிறாரு, போய்துக்க மகன் சந்திக்கிறாரு. அப்போ பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய கூட்டணி இருக்கா இல்லையா அப்படின்னு சீமான் அவர்கள் கூட கேட்க ஆரம்பிச்சுட்டார். என்னவோ எடப்பாடி பழனிசாமி வந்து எனக்கு இருக்கின்ற எக்ஸ்பீரியன்ஸ் உதயநிதி ஸ்டாலின் இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு புக் படிச்சுட்டாரு? தான் கடந்து வந்த பாதை காண முடியாத அரிய பொக்கிஷம் மாதிரி. நான் எங்கிருந்து வந்தேன் தெரியுமா, நீ எங்கிருந்து வந்த தெரியுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நமக்கு அனுபவமும் இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்காரு. நம்மள திராவிட தலைவர்கள் வளர்த்திருக்கின்றார்கள், அதனால இவங்களால நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏப்பா உங்ககிட்ட நிறைய அறிஞர்கள் இருப்பதாக சொன்னிய எடப்பாடி பழனிசாமி, உங்க கட்சி பெயர்ல திராவிடம் ஒன்று இருக்குது இல்லையா, அந்த திராவிடம் பற்றி அறிஞர்கள் அறிந்து இருக்குதா இல்லை என்று சொல்ல சொல்லுன்னு ஒரு வாட்டி பேட்டி கொடுத்தியே, இப்ப உங்க அறிஞர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்களா திராவிடம் இருக்கா இல்லையா என்று சொல்லிட்டு? அதுக்கு பதில் சொல்லி பார்க்கலாம். அப்படி இல்லையா, கம்பராமாயணத்தை சேக்கியார் எழுதினாரா? இந்த மாதிரியான ஆட்கள் தான் வந்து நம்மளை விமர்சிக்கின்றார்கள். இவங்க விமர்சித்து போட்டோம், ஆனா மக்களுக்காக நாம் செய்கின்ற பணியை ஒருபோதும் இவங்களால தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எடப்பாடி பழனிசாமி உங்களை புகழறதுக்கு ஆளே இல்லை என்பதனால அப்பனை மகன் புகழ்கின்றான், மகனை அப்பன் புகழ்கின்றான், அதை தவிர்த்து இந்த ஆட்சியில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ற. எங்களை ஊரே புகழுது தெரியுமா? அது மட்டுமல்ல, நல்லது செஞ்சா அமைச்சர் பெருமக்களை முதல்வர் புகழ்கின்றார். அதே மாதிரி நல்ல திட்டங்களை கொடுத்தா அமைச்சர்களும் மக்களும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை புகழ்கின்றார்கள். உங்களை புகழறதுக்கு யாருமே கிடையாது கட்சியில. விரக்தினால எங்களை வசைப்பாடுகின்றாயோ என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதிலடி கொடுக்கின்ற போது, எடப்பாடி பழனிசாமி, நான் கிளை செயலாளராக இருந்து படிப்படியாக உயர்ந்து முதலமைச்சர் பதவிக்கு வந்தேன். இன்னைக்கு மக்கள் மத்தியில் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்து உரையாற்றுகின்ற பாக்கியத்தை நான் பெற்றிருக்கின்றேன். ஆனால் வசதியான குடும்பத்திலிருந்து தந்தை மற்றும் பாட்டனாரால் முன்னிறுத்தப்பட்ட நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு பாடம் எடுப்பது மிக வேதனையாக இருக்கிறது அப்படின்னு. முதலமைச்சர் பதவியும் துணை முதலமைச்சர் பதவியும் கண்ணியமிக்கது, உயர்ந்த பதவிகள். அந்த கண்ணியத்துடன் பேச கத்துக்க, இல்லை என்றால் வச்சு செய்வோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வறுத்து எடுத்தாருங்க. இதிலிருந்து அரசியல் களம் என்பது மாறி போய்விட்டது என்பதை பற்றி உங்களுக்கு தெரியும். திமுகவில் இனி தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின். திமுகவில் யார் முதலமைச்சர் என்று கேட்டீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின். சோ அப்போ எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் யாரை விமர்சிக்க வேண்டும்? உதயநிதி ஸ்டாலினை தான். அதான் எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக இருந்தே சொல்லிட்டு இருப்பாங்க போல, நான் உன்னை திட்டுறேன், நீ என்ன திட்டு. ஆனா அப்படி திட்டும் பொழுது உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தியே திட்டு. அப்படி உதயநிதி ஸ்டாலின் மீது விமர்சனம் வைக்கும் போதுதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்வாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியா உதயநிதி ஸ்டாலினா என்று அரசியல் களம் மாறும். ஊடகத்திலும் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன விஷயங்கள் தான் பேசப்படும். ஸோ இயல்பாகவே வந்து நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய பெயரானது மக்கள் மத்தியில் மறக்கடிக்கப்பட்டு உதயநிதி ஸ்டாலினுடைய பெயரானது தூக்கி நிறுத்தப்படும். ஏற்கனவே வந்து திமுக இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் அத்தனை பேரும் சரி, நிர்வாகிகளும் சரி, பேட்டியளிக்கின்ற போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தித்தான் பேட்டியளிக்கின்றார்கள். முதல்வரை பெருமையாக சொல்வதெல்லாம் தாண்டி இங்க கட்சியில செயல்படுகின்ற ஒரே ஆள் யாருன்னு கேட்கின்ற பொழுது உதயநிதி ஸ்டாலினை தான் முன்னிறுத்துகின்றார்கள். அதனால் தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், கட்சிக்குள்ள இரட்டை தலைமை குழப்பத்தை ஏற்படுத்தும். நாங்கள் உதயநிதி ஸ்டாலின் சொல்றதான் கேட்டு செயல்பட போறோம் கட்சி விஷயங்கள்ல. அதனால அவர் அறிவிக்கப்படாத தலைவராக இனி செயல்படுவார் என்று கட்சி நிர்வாகிகள் முடிவெடுத்ததுனால முதல்வரும் அவருடைய பதவியை விட்டு கொடுத்திருக்கின்றார்.
பதவியை விட்டு கொடுப்பார் என்று நினைத்தோம். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் தன்னுடைய மகனுக்கு கட்சி பதவியை விட்டு கொடுப்பார் என்று நான் நினைக்கவே இல்லை. ஸோ எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் முன்னிறுத்த வேண்டும் என்று அன்பு கட்டளையும் போடப்பட்டிருக்கிறது. ஸோ உதயநிதி ஸ்டாலினா அண்ணாமலையா, உதயநிதி ஸ்டாலினா விஜயா, உதயநிதி ஸ்டாலினா சீமானா, உதயநிதி ஸ்டாலினா எடப்பாடியா? ஸோ எப்படியா இருந்தாலும் ஒரு பக்கத்துல முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலின், இன்னொரு பக்கம் தலைவர்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றார்கள். தலைமை மாறிக்கா இல்லைங்களா திமுகவில்? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.